ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிளே ஆஃப்குள்ளே முன்னேறி இருந்தாலுமே ஆர்சிபி அணிக்கு தற்போது SRH அணி கொடுத்த அதிர்ச்சி தற்போது மிகப்பெரியதாக மாறியிருக்கு. இதனால் தற்போது பிளே ஆஃப்குள்ளே தகுதி பெற்று இருந்தாலுமே ஆர்சிபி அணிக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லை, தற்போது பிளே ஆஃப்குள்ளே இருக்கக்கூடிய நான்கு அணிகளுக்குமே அடுத்தடுத்து ட்விஸ்ட் தற்போது காத்து கொண்டு இருக்குது. இதனால் எந்த அணி எலிமினேட்டர் போட்டியில் விளையாட போகிறாங்க அப்படிங்கிறதும் தற்போது பெரிய ட்விஸ்ட்டாக அமைஞ்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடர் தற்போது இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தற்போது பிளே ஆஃபுக்கு குஜராத், பஞ்சாப், ஆர்சிபி மற்றும் மும்பை இந்தியன்ஸ் இந்த நான்கு அணிகள் தகுதி பெற்றிருக்காங்க. இந்த நிலைமையில தற்போது பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப்குள்ள ஒவ்வொரு அணியுமே தகுதி பெற்ற போதிலும் தொடரை விட்டு வெளியேற அணி அணிகள் கிட்ட இவங்க தற்போது தோல்வியை தழுவி கொண்டு வருவது இந்த தொடரில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக அமைஞ்சிருக்கு. இந்த நிலைமையில முந்தைய போட்டியில் பார்த்தீங்கன்னா குஜராத் அணி பிளே ஆஃப்குள்ளே முன்னேறி இருந்தாலுமே அவங்க லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் தோல்வியை தழுவிட்டாங்க. இதனால் அவங்களுக்கும் தற்போது டாப் டூவில் இடம் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலைமையில ஆர்சிபி அணி SRH அணிக்கு எதிராக தற்போது நேற்றைய போட்டியில் விளையாண்டாங்க. இந்த போட்டியில் முதல்ல டாஸ் வின் பண்ண ஆர்சிபி அணி முதல்ல பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு பார்த்தீங்கன்னா துவக்க ஆட்டக்காரர்களாக அபிஷேக் சர்மா, ஹெட் இவங்க இரண்டு பேரும் களமிறங்கினாங்க. ஆர்சிபி அணியில் பார்த்தீங்கன்னா கேப்டனாக ஜிதேஷ் சர்மா அவர்கள் செயல்பட்டாங்க. காயம் காரணத்தினால பட்டிதர் இம்பாக்ட் பிளேயராக களமிறங்கினாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆரம்பத்திலிருந்து அதிரடியாக விளையாடிய அபிஷேக் சர்மா பதிமூணு பந்துகளில் முப்பத்தி நாலு ரன்களை எடுத்து ஆட்டம் இழந்தாங்க. ஹெட் பதினேழு ரன்கள் ஆட்டம் இழக்க நிலைத்து நின்று விளையாடிய இஷான் கிஷன் கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம நாற்பத்தி எட்டு பந்துகளில் ஏழு பவுண்டரி ஐந்து சிக்ஸர்களோடு தொண்ணூற்றி நாலு ரன்களை குவிச்சாங்க. ஹென்ரி கிளாசன் பதிமூணு பந்துகளில் இருபத்தி நாலு ரன்கள்லையும் அன்கிட் வெர்மா ஒன்பது பந்துகளில் இருபத்தி ஆறு ரன்களையும் குவிச்சாங்க. இருபது ஓவர் முடிவுக்கு ஆறு விக்கெட் இழப்பிற்கு சன்ரைசர்ஸ் அணி பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி ஓரு ரன்களை குவிச்சிட்டாங்க. இருநூத்தி முப்பத்தி இரண்டு அப்படின்ற ஒரு டார்கெட்டை நோக்கி களமிறங்கின ஆர்சிபி அணிக்கு துவக்க ஆட்டக்காரர்களாக virat kohli யும் பில் சால்ட்டும் ஒரு அதிரடியான துவக்கத்தை அமைச்சு கொடுத்தாங்க. virat kohli இருபத்தி ஐந்து பந்துகளில் ஏழு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு நாற்பத்தி மூணு ரன்களை எடுத்து ஆட்டம் இழக்க பில் சால்ட் அதிரடியாக விளையாடி முப்பத்தி இரண்டு பந்துகளில் நாலு பவுண்டரி ஐந்து சிக்ஸர்களோடு அறுபத்தி இரண்டு ரன்களை குவிச்சு ஆட்டம் இழந்தாங்க. பின்னால் வந்த எந்த ஒரு பேட்ஸ்மேனும் நிலைத்து நின்று விளையாடாததன் காரணத்தினால கடைசி கட்டத்தில் இந்த போட்டியில் ஆர்சிபி அணி தோல்வியை தழுவிட்டாங்க. மயங்க் அகர்வால் பதினோரு ரன்களையும், ரஜத் பட்டிதர் பதினாறு பந்துகளில் பதினெட்டு ரன்களையும், ஜிதேஷ் சர்மா பதினைந்து பந்துகளில் இருபத்தி நாலு ரன்களையும் எடுத்து ஆட்டம் இழக்க அந்த அணி கடைசி ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. இதன் மூலமாக சன்ரைசர்ஸ் அணி நாற்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் மெகா வெற்றியை பெற்றாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தற்போது தோல்வி அடைந்ததன் மூலமாக ஆர்சிபி அணி தற்போது டேபிளில் முதல் இரண்டு இடங்களை பிடிப்பதற்கான வாய்ப்பு அவங்களுக்கு தற்போது நழுவி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அவங்க அடுத்த போட்டியில் வெற்றி பெற்றாலுமே பிற அணிகளுடைய வெற்றி தோல்வியை வைத்து தான் இவங்களுக்கு டாப் டூவில் இடம் கிடைக்குமா அப்படிங்கிறது தற்போது தெரிய வரும். தற்போதைய நிலவரப்படி குஜராத் அணி பார்த்தீங்கன்னா பதிமூணு போட்டிகளில் ஒன்பது வெற்றிகளோடு பதினெட்டு புள்ளிகளோடு முதலிடத்துலையும், பஞ்சாப் அணி பன்னிரெண்டு போட்டிகளில் எட்டு வெற்றியோடு பதினேழு புள்ளிகளோடு இவங்க இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஆர்சிபி அணி பதிமூணு போட்டிகளில் எட்டு வெற்றியோடு பதினேழு புள்ளிகளோடு மூணாவது இடத்துலையும், மும்பை இந்தியன்ஸ் பதிமூணு போட்டிகளில் எட்டு வெற்றிகளோடு பதினாறு புள்ளிகளோடு இவங்க நாலாவது இடத்துலையும் இருக்காங்க. இதனால் தற்போது முதல் இரண்டு இடங்களை பிடிக்கக்கூடிய அணி எது, கடைசி இரண்டு இடங்களை பிடிக்கக்கூடிய அணி எது அப்படின்ற ஒரு போட்டி தற்போது அணிகளுக்குள்ளே ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.